பெருதலைவர் காமராஜர் அவர்களின் பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது முத்தமிழறிஞர் கலைஞர் பெருந்தலைவர் காமராஜரை போற்றும் வகையில் அவருடைய பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக அறிவித்தார் இன்றைக்கு இந்தியாவில் தமிழ்நாடு மாநிலம் மாநிலங்களை விட கல்வியினால் மேம்பாடு அடைந்திருக்கிறது என்பதை நாம் அறிவோம் பல மாநிலங்களிலிருந்து தமிழ்நாட்டுக்கு கல்வி வேலை ஏராளமானவர்கள் வந்து புரிந்து கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாடு கல்வித்தளத்திற்கும் மகத்தான மாணவர்களும் கல்வி பெற வேண்டும் உயர்கல்வி பெற வேண்டும் என்கிற

வகையிலே அது அமைய வேண்டும் என்ற நல்லெண்ணத்தின் அடிப்படையில் இந்த மாற்றத்தை மேற்கொண்டிருக்கிறது தமிழ்நாடு அரசு அனைத்து நிலைகளிலும் சமத்துவத்தை உருவாக்க வேண்டும் என்ற தொலைநோக்கு பார்வையினால் இந்த மாற்றத்தின் அடிப்படையான காரணம் இது வட மாநிலம் தென் மாநிலம் நாட்டை சார்ந்தவர்கள் இருந்தாலும் கூட கவனக்குறைவாக இருந்தாலும் இது குறித்து ரயில்வே துறை புரல் விசாரணை நடத்தி வருகிறது மேற்கொண்டதில் அகற்றி சொல்வதற்கு என்பதில்லை உயிரிழந்த என்ன பொருளாதார உதவி நாம் என்றாலும் கூட இந்த இடத்தை செய்ய முடியாது அதேபோல உள்ளூர் மாணவர்கள் உயிரிழந்தார் அவருடைய நெற்றோரையில் அவர்கள் அடைந்திருக்கிற மன அழுத்தம் மன உளைச்சல் கடுமையாக இருக்கிறது போன்ற விபத்துகள் நேரம் ரயில்வே துறை அமைச்சரை சந்தித்து விடுதலை சிறப்பு கட்சிகள் சார்பில் கோரிக்கை மனு ஒன்றையும் அறிவித்தார்